இந்த ஜெட்டாக்கு நம்ம கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4,95,000 கோட் பண்ணிருக்கோம். நம்ம ஃபைனலாக கோட் பண்ணுற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 12,90,000 கோட் பண்ணிருக்கோம். ஃபைனலாக 3,40,000 கோட் பண்ணிருக்கோங்க. நேர் ஜஸ்ட் 12 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபைனலாக நம்ம கொடுத்தோம். இந்த ஸ்கோடா சூப்பர்புக்கு நம்ம ஃபைனலாக 18 லட்சம் ரூபாய் கோட் பண்ணிருக்கோம். 4,40,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துலாங்க. இந்த வென்டோக்கு நம்ம ஃபைனலாக 3,50,000 கோட் பண்ணியிருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம GN PRE OWNED CARS திருப்பூருங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா Volkswagen ஸ்கோடாவில் ரொம்ப ரேர் பீஸான Tiguan, Taigun, Octavia, Superb, then Slavia எல்லாமே நம்ம இன்றைக்கி சேல் கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன வெஹிக்கிள் இருக்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். மறக்காமல் இந்த பேஜாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மோர் அப்டேட்ஸ்க்கு. இந்த வெஹிக்கிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்ட் நான் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் வெஹிக்கிளும் செக் பண்ணிக்கலாம். ப்ரைஸும் நீங்கள் மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுக்குறேன். வெஹிக்கிளுக்கு எல்லாத்துக்கும் பேங்க் லோன் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக நான் பண்ணி கொடுத்துருங்க. என்னென்ன வண்டி இருக்குங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் ஃபுல் வீடியோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ஆக்டோவியா பெட்ரோல் ஆட்டோமேட்டிங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா TIRUPPUR நம்பரு, சிங்கிள் ஓனருங்க. வண்டி வேறு லெவல் குவாலிட்டி இருக்குது. இது ஒரு ஸ்டைல் வேரியண்ட்டுங்க. இதில் டயர்ஸ் நாலுமே பிராண்டட் நியூ டயர்ஸ் பண்ணிட்டாங்க. பாடி லைன் எல்லாமே நீட் அண்ட் வெல்லாக இருக்குங்க. தென் இந்த வெஹிக்கிளில் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் வந்துருங்க. ப்ரீமியமான சீட் கவர்ஸ், மேட், சன்ஃபிலிம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. தென் இதில் 4 ஏர் பேக்ஸ் வந்துருங்க. ஏபிஎஸ் வந்துடும், alloy wheel, steering mount control, cruise control, paddle shifter, then 7 speed DSG automatic வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் இன்ஃபோர்மெண்ட் வித் உங்களுக்கு கார் ப்ளே, ஆண்ட்ராய்ட் ப்ளே எல்லாமே வந்துடும். 1 lakh something ஓடி இருக்குங்க. இது full and full complete service record இருக்கிற வெஹிக்கிள். இந்த ஸ்கோடா ஆக்டிவா மார்க்கெட்டில் 15 லட்சம் 16 லட்சம் போயிட்டு இருக்கு. நம்ம ஜஸ்ட் 12 லட்சம் ரூபாய்க்கு இந்த வண்டி ஃபைனலாக நம்ம கொடுத்துலாங்க. நீங்கள் மார்க்கெட் கம்பேர் பண்ணி பாருங்க, ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துறாங்க. Volkswagen டிக்வானுங்க. இது டைகூன் இல்லை, மார்க்கெட்லேயே ரொம்ப ரேரான பீஸுங்க. இது எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா மேக்ஸிமம் சேலுக்கே வராது, அதிகமான சேல்ஸும் கிடையாதுங்க. இந்த வெஹிக்கிள் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கிற வெஹிக்கிள். 2018 model Tiguan 2 litre diesel automatic வேரியண்ட்டுங்க. Tyre நாலுமே பார்த்தீங்கன்னா பிராண்டட் நியூ டயர்ஸ் பண்ணிட்டாங்க. பாடியில் ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட கிடையாதுங்க. தென் இதில் பார்த்தீங்கன்னா வென்டிலேஷன் சீட்ஸ்லேருந்து எல்லாமே வந்துடும். உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான சீட் கவர்ஸுங்க. தென் ஏர் பேக்ஸ் பார்த்தீங்கன்னா 8 ஏர் பேக்ஸ் வந்துடும். இது top end highline, sunroof, paddle shifter, 7 speed DSG, then infotainment system, CarPlay, Android play எல்லாம் சப்போர்ட் ஆகிற மாதிரி வந்துடும். இந்த வெஹிக்கிளில் நீங்கள் இல்லாத ஃபீச்சர்ஸே கிடையாதுங்க. இந்த டிக்வானுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 18 லட்சம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நேரில் வாங்க, வேறு லெவல் ப்ரைஸில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறேன். பேங்க் லோன் மேக்ஸிமம் 95% பண்ணி கொடுத்துறாங்க. நெக்ஸ்ட் பார்க்குற வெஹிக்கிள் Volkswagen டைகூனுங்க. இது TIRUPPUR நம்பர், பெட்ரோல் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. இது ஹைலைன் டாப் எண்ட் மாடல். இதில் உங்களுக்கு சன்ரூஃப்லேருந்து எல்லா ஃபீச்சர்ஸ் வந்துடும். இருக்கிற டாப் எண்ட். இதில் டயர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 50% ஆவரேஜ் கண்டிஷன் இருக்குது. தென் பாடியில் சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட கிடையாது. இதில் உங்களுக்கு ப்ரீமியமான சீட் கவர்ஸ், வென்டிலேட்டட் சீட்ஸ் எல்லாமே வந்துருங்க. இந்த வெஹிக்கில் எக்ஸ்ட்ரா சன்ஃபிலிம்ஸ், மேட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக தெரியும். இதில் 4 ஏர் பேக்ஸ் வந்துருங்க. ABS, alloy wheel, steering mount control, cruise control, paddle shifter, touch screen audio system, sunroof எல்லாமே வந்துடும். டைகூனில் பின்னாடி பார்த்தீங்கன்னா சீட் கவர் கூட வர கவர் கூட இன்னும் பிரிக்கவே இல்லை. அப்படி பிராண்டட் நியூ கண்டிஷன் வச்சிருக்காங்க. வெறும் 30,000 கிலோமீட்டர் டவுனான இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஃபைனலாக 13 லட்சம் ரூபாய்க்கு வண்டியை கொடுத்துடலாங்க. வண்டியை நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். தென் பேங்க் லோன் 90% பண்ணி கொடுத்துறேங்க. நெக்ஸ்ட் பார்க்குற வெஹிக்கிள் ஸ்கோடா ஸ்லாவியா 1 லிட்டர். இது ஒரு ஆம்பியன்ட் வேரியண்ட்டுங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், வெறும் 9500 கிலோமீட்டர் தாங்க ட்ரைவனாக இருக்குது. நல்ல ஒரு வெல்மெண்ட் இருக்கிற வெஹிக்கிள். இது பார்த்தீங்கன்னா டயர்ஸ் எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷன் ஒரு 80 to 95% அப்படியே இருக்குங்க. பாடியில் ஒரு சிங்கிள் ஸ்க்ராச்சோ டென்ட்டோ எதுவுமே கிடையாது. உள்ள சீட் கவர்ஸ்லேருந்து மேட்ஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக தெரியும். இதில் extra air bags, ABS, alloy wheel, steering mount control, cruise control எல்லாமே வந்துடும்.
இந்த ஸ்கோடா ஸ்லாவியாக்கு நம்ம கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 12 லட்சம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நேரில் வாங்க, ஒரு 11.5க்கு மேலே ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறேங்க. இந்த வென்டோ வெறும் 3,50,000 ரூபாங்க. 2012 மாடலு, 2 ஓனருங்க, 1 லட்சம் கிலோமீட்டர் டவுனாக இருக்குது. நல்ல ஒரு வெல் மெயின்டைன் இருக்கிற வெஹிக்கிள். இது மதுரை சைடு வர ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. இந்த வெஹிக்கிளில் பாடி லைன்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் குவாலிட்டியில் இருக்குது. டயர்ஸும் நல்லா ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு power steering, power window, seat covers, mats, audio system எல்லாமே இருக்குங்க. இந்த வெஹிக்கிள் நல்ல ஒரு நீட் அண்ட் வெல் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸ்பென்ஸும் கிடையாதுங்க. இந்த வென்டோக்கு நம்ம ஃபைனலாக 3,50,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. நம்ம பார்க்குற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டுங்க. இது ஒரு VDI. நம்ம எக்ஸ்சேஞ்சுக்கு எடுத்தனால 4,45,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துலாங்க. ஒரே ஓனர், TIRUPPUR நம்பருங்க. டேம்பிங் மட்டும் ஒரு 50,000 ரூபாய்க்கு பண்ணியிருக்காங்க. JVC audio system, speakers, mats, sun films full dark பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிள் எடுத்தால் நீங்கள் ரெடி டு டிரைவ் கண்டிஷன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1,14,000 கிலோமீட்டர் டவுனாக, கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்ட். உள்ளே சர்வீஸ் ரெக்கார்டு வச்சிருக்க, உள்ள ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. நியர்பை தான் ஷோரூம், நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வெஹிக்கிள் ஃபைனலாக 4,45,000. நெக்ஸ்ட் பார்க்குற வெஹிக்கிள் ஸ்கோடா சூப்பர்புங்க. 2 litre diesel automatic variant. இது பார்த்தீங்கன்னா 2018 மாடலுங்க. மார்க்கெட்டில் கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப ரேர். தென் இது பார்த்தீங்கன்னா டயர்ஸ் எல்லாமே பிராண்டட் நியூ டயர்ஸ் பண்ணிட்டாங்க. பாடியில் ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட நீங்கள் பார்க்க முடியாது. உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ரீமியமான சீட் கவர்ஸ் வித் வென்டிலேட்டட் சீட்ஸோட வந்துருங்க. இதில் ஏர் பேக்ஸ் ஒரு 8 வந்துருங்க. தென் அலாய் வீல்ஸ் வந்துருங்க. Steering mount control, paddle shifter, DSG automatic transmission, touch screen with car play, Android பிளேயோட வந்துருங்க. இதில் இந்த வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு நாய்ஸுமே இருக்காது, எந்த ஒரு எக்ஸ்பென்ஸும் இருக்காதுங்க. வண்டி வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த ஸ்கோடா சூப்பர்புக்கு நம்ம ஃபைனலாக 18 லட்சம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இதுக்கு பேங்க் லோனு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஃபுல் லோனே பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா ஐடிவே 20 லேக்ஸ் இருக்குங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்ட் கண்டிஷன் இருக்குது. கம்ப்ளீட் சர்வீஸ் ரெக்கார்ட், நான் ரெக்கார்டும் உள்ளே பிரிண்ட் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் வந்தால் செக் பண்ணிக்கலாங்க. ஸோ ஜெட்டாங்க, லோக்கல் நம்பரில் லோ பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய்க்குள்ளே தான் வரும். 2012 மாடலுங்க, 2 ஓனர், TIRUPPUR நம்பரு. டயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் நியூ டயர்ஸ் பண்ணியிருக்காங்க. பாடியில் ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட கிடையாதுங்க. Fully tinted and seat covers எல்லாமே நல்லா ஒரு வெல் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதில் மேட்ஸ் கீட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இதில் air bag, ABS, alloy wheel, steering mount control, cruise control எல்லாமே வந்துடும். இந்த வெஹிக்கிள் நல்ல ஒரு நீட் அண்ட் வெல் மெயின்டைன் இருக்கிற வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம், லோ பட்ஜெட்டுங்க. இந்த ஜெட்டாக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 4,95,000 கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, நான் பேங்க் லோன் பண்ண முடியாதுங்க, லோக்கல் ஃபண்ட்ஸ் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேங்க. ஸ்கோடா ஆக்டோவியாங்க, 2 லிட்டர் டீசல் ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா 2013 மாடலுங்க, செகண்ட் ஓனர் இருக்குது. இது ஒரு 2 லட்சம் கிலோமீட்டர் நியர்பை ஓடிச்சுங்க. 1,90,000 ஓடி இருக்குது. நல்ல ஒரு வெல் மெயின்டைன் இருக்கிற வெஹிக்கிள், கம்ப்ளீட் ரெக்கார்டுங்க. இந்த வெஹிக்கிள் நம்ம ஃபைனலாக வெறும் 6,95,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இந்த வென்டோ பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நம்பருங்க. வண்டியோட ரேட்டே 3.5 லட்சம் ரூபா தான். ஆனால் இதுக்கு செலவே 1.5 லட்சம் ரூபா பண்ணியிருக்காங்க. டயர்ஸு, ஹெட்லைட்ஸு, சின்ன சின்ன ரீபெயிண்ட்ஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க. சஸ்பென்ஷன் மாற்றிட்டாங்க. தென் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. இந்த வெஹிக்கிளில் இன்சூரன்ஸ் வந்து எல்லாம் பர்ஃபெக்ட் கண்டிஷன் இருக்குது. உள்ள சீட் கவர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும். பட் உங்களுக்கு வண்டி எடுத்தால் அது மட்டும் தான் ஒர்க்கு. வண்டியில் வேறு எந்த ஒர்க்குமே கிடையாது. 1.6 வென்டோ TDI diesel. இதில் ஏர் பேக், ABS, அலாய்வீல் எல்லாமே வந்துருங்க. இந்த வென்டோக்கு நம்ம ஃபைனலாக 3,40,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. மகேந்திரா தாருங்க. இது 2021 4x4ங்க. நம்ம கோயம்புத்தூர் நம்பர், செகண்ட் ஓனர் இருக்குது. வெறும் 70,000 கிலோமீட்டர், ஒரு டீசல் ஆட்டோமேட்டிக் வேரியன்ட். இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வண்டி வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. நீங்கள் எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது. டயர்ஸ் மட்டும் உங்களுக்கு ஒரு 30% to 40% available இருக்குது. இதுக்கு நம்ம ஃபைனலாக கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12,90,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். நேரில் வாங்க, அதுலேயும் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோனும் பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துறாங்க ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக.